போடுவது போன்று ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒரு ஒரு வீதம் ஏழு ஆறு வீதம் தசம் வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டு என்று கிழக்கு நீங்கள் பிச்சை சைபர் தச வெட்டம் தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பது சொல்லுகிறேன் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரம் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவிடம் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைவர்தஷம் சைவர் உதவிய பிச்சை தான் எங்களுக்கு போடுவோம் அந்த பிச்சை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார் இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவோம் நாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா கே கேசை நாங்கள் கட்டுவோம் தமிழன் கட்டுகிறான் கேகேசை முடிந்தால் கேகேசை எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு இருந்து எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது தருவது என்பது சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிதால் உங்களுடைய பிச்சை பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மாதிரி கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ்மான் ராஜ்ஜியம் இலங்கையிடம் அவர் சிரித்து சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் கண்டுபெறும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று உங்களுடைய பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி ஐந்து பில்லியனை எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் இந்த தேங்காய்களை ஆவதா ஜாழ்ப்பாணம் லைப்ரரியை பற்றி நீங்கள் கதைத்திருந்தீர்கள் நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கேபிட்டல் கேபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு மில்லியன் அதிலே ஜாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைவர் தசம் சைவர் சைவர் ஏழு ஆறு வீதம் பிச்சை போடுவது போன்று ஜாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள் பரவாயில்லை அதுக்கு பிறகு பார்ப்போம் உள்ளூர் வீதிகளை வடக்கு வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டை இங்கோ வீட்டை கொண்டு வீடு கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன் ஐயாயிரம் மில்லிய மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள் நன்றி நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம் ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று அட்டு வீதம் சைபர் தசம் மூன்று அட்டு வீதம் அது ஒரு பிச்சை தமிழனுக்கு போட்ட பிச்சை ஏனென்றால் உங்களுக்கே தெரியும் உள்ளூராட்சி சபை தேர்தல் வரை இருக்கிறது அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய லைப்ரரியை பாவித்திருக்கிறதே தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைவர் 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 ஏழு ஆறு சரி அதையும் வேண்டாம் வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்து சென்றோம் ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்து ஐநூறு மில்லியன் அது மொத்தம் உங்களுடைய கபிட்டல் எக்ஸ்பென்டிஜரிலே சைவர் தசம் சைபர் ஒரு வீதம் எங்கள் வீடுகளை இடித்து எங்கள் காணிகளை பிடித்து எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைவர் தசம் ஒரு ஒரு வீதம் அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பென்டிஜிலே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கு டூ கொடுத்து விட்டோம் என்று என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன் பட்டுவாகல் பாடத்தை பற்றி கைத்திருக்கீர்கள் ஆயுதம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று அது மொத்த எக்ஸ்பென்டிச்சரில் உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன் ரீகரண்ட் எக்ஸ்பென்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் சைவர் தசம் சைவர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி கதைப்போம் அதேமாதிரி சரி சுகாதாரத்துறை எடுத்து பார்ப்போம் சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன்னூற்றி உங்களுடைய மொத்த கேபிடல் எக்ஸ்பெண்டிச்சர் ஆனால் அதிலே வடக்கு கிழக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும் தான் செய்திருக்கிறீர்கள் பி எச் சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட் அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைவர் தசம் ஆறு ஆறு வீதம் உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றே இதில் பார்த்துக் கொள்ளுங்கள் அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைவர் தச வெட்டம் தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களை சொல்கிறேன் என்னது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள் நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம் என்னது சகோதரர் உங்களுக்கு கொண்டு வர நாங்கள் போடுகிறோம் பிச்சை நாங்கள் இந்தியாவிடம் பிச்சை எடுப்போம் சைனாவுடன் பிச்சை எடுப்போம் எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைவர் தசம் சைவர் பிச்சை பிச்சையைத்தான் எங்களுக்கு போடுவோம் அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்வார் இந்த வடக்கு மாகாணத்தில் பிச்சை போட்டிருக்கேன் பிச்சையிலும் பிச்சை எடுப்பா நாம் ஆண்டி பிச்சை அதுக்கு பிறகு போடுவோம் நாம் ஒரு பிச்சை இது ஒரு கேவலமான சிலையா எங்களுக்கு இது சரியான மெனவருத்தம் நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன் சரி அது அது வேண்டாம் பரவாயில்லை யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் கட்டுகிறீர்களா முன்னூறு முன்னூறு மில்லியன் மில்லியன் மொத்தம் மூன்று இடங்கள் இருக்கிறதா எவ்வளவு தெரியுமா இருந்த கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம் நாங்கள் கே கேசை நாங்கள் கட்டுகிறோம் தமிழன் கட்டுகிறான் முடிந்தால் எங்களிடம் தாருங்கள் தமிழர் கட்டுகிறோம் நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்திருக்கிறோம் நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்தில் கரும்பு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு தந்தோம் நாங்கள் உங்களுக்கு ஆணையரவிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம் எங்கள் உதிரங்கள் முடுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது தருவது என்பது சொல்ல தெரியுமா சைவர் தசம் சைவர் அளவிறார்கள் உங்களுடைய பிச்சை அந்த பிச்சை தான் உங்களுடைய எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணும் என்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாது இல்லாத எம்பி மேரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண் ஏனென்றால் அனுரகுமார சாநாயக்கு இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார் பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாக தான் ஆசைப்படுகிறோம் இன்னது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கு ஆனால் வந்த முதல் நாளில் இருந்து இந்த இந்த ஆசனம் என்ன யவமணித்தது இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது ஆளுங்கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் உள்ள அடிவாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம் இன்று நேட்டல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆண்டு எங்களுடைய பிள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விட்டு தான் போயிருப்பார் அவ்வளவு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது ஏனென்றால் இவர்கள் பேரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று ஆனாலும் ஒரு நம்பிக்கை உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்று பார்த்தேன் டிசிஜி மீட்டிங் உங்களுடைய ஜிஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார் பரவாயில்லை எங்களுக்கு வாகனம் வேண்டாம் ஆனால் ஜிஏ பிரதீபன் சொல்லுகிறார் மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தி ஐந்து எடுக்க போகிறார்கள் இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா சரி அதுதான் சொல்லும் தான் எனக்கு ஞாபகம் வருகிறது வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள் எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை சரி அது பரவாயில்லை என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம் ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதுனாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டி இருக்கும் இந்த நாட்டிலே அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சர் அமைச்சரிடம் கேட்டேன் முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம் நான் எழுப்பினால் மைக்கை ஓ பண்ணுகிறார்கள் இதற்காக பயப்படுகிறீர்கள் ஏன் என்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் ஏலும் அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஏ எடுப்பதாக இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார் பிடிஐ இருப்போம் ஒரு லிஸ்ட்டை தயாருங்கள் உண்டு கேவலம் எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன உண்டே சொல்லுவார் மம்மி க சிங்களீங்க கமதி அப்பே அய்யல் அக்கலா பணஸ்பந்தா மருணே அப்பே ஜனதாவலிங் அத்துலையின் தாங்கவில்லை ஏகுள்ள உடுங்கின்னான் பெஹெலனே பல பழையாட ஏகுல அப்பே ஜனதாவின் தம்மா அவிலதிப்பு எத்த கூட அப்பே அஸ்தவாதி හ අසුවට දක් මරුණවා කොහෙද දළදා මාලිය බෝමය පුරුවවා ඕගොල්ලෝ රස්වවාද නෑ ඕගොල්ලොගේ දුවෝකට විජයවිර රස්සවාදි නෑ අපේ ප්‍රභාකරන දස්වවාදී එක මේක හේතුවා අපි දමල ඕකොලො සිංහල හැබයි අපේ ජෙන්ද්‍රේෂණකටත් ඒක උළුවට නෑ මගේ හිතේනෑ මාතක කෝොල් හන්්ඩේනවා හැමදාම පාලිමෙන්දුව ම කවදා ඕගොලොතගේ ඒ විදිට හැසරන ම දැක කියන්න ඕකොලොට ඇත්ත කියෙන්ට ඉම්බිල කවරු න. අප එන්නදය සමමාරු දැ මේ එන්නත්නෑ මේ බලාවට ඒකොල්ලො කරන්න ඔගල්ලොත්තකගේ ම ගලා අප මින්න සුට කියනවා ඔන්න මචන් අපි දෙමුළලල්ල කෝමරි ගන්නවා කියලා. එතකොට මක ූත් පන්සල කට්ඩ ප කියලා මම ජනතාව රෝධී වෙනවා. ඒකොලො ජනතාවේ නායකැවෙනවා මදැ පෝප ඉතන් කතාා කරන්නේ දවස් 7577 ේස් අයිවෝස් ිප්‍රයි ෝස්පික ුන් දිස්පාලිමෙන්ට ඒකට කවදාවත් මුකුත් කරන ඒක හෙට අයි ඒට අමතරවා. ஒது அது வந்து எங்களுடைய தேசிய நூலகம் அது ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம் விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசன் ரெண்டு வீதம் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழன் இல்லை ஒரு முஸ்லீமும் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசன் ரெண்டு வீதம் அதை விட பரவாயில்லை என்னொரு ஜோக்கொன்றை ஒன்றை சொல்லுகிறேன் ஆ ரைட் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு அமைப்புக்கு ஆயிரத்தி மில்லியன் ஒதுக்கியதை போன்று அதே போன்று நீங்கள் எங்களுடைய உங்களை பார்த்தா தெரியும் எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது நைனாதீவா இருக்கலாம் டேஸ்கா இருக்கலாம் கார் இருக்கலாம் ஆனால் திரும்பவும் சொல்கிறேன் உங்களுடைய தெற்குக்கான தண்ணி வளங்களுக்காக அறுபத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள் அடிஷனலாக இருபதாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை வடக்கிலே போடப்பட்ட இரணமடை குளம் இப்போ கூட காய்ந்து கொண்டுதான் இருக்கிறது உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வழிகள் தெரியாது நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி நாங்கள் உண்மையை கதைத்தால் ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ் நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் உணவும் அவர்களுக்கும் இதயம் நோவும் அதுதான் உண்மை இன்று வரை நான் சொல்லுகிறேன் எங்களுடைய இன பிரச்சினையை தீர்க்காமல் என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் உறு போதும் நான் நினைக்கிறேன் நாங்கள் உறு போதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது இதே சுத்தியுடன் இருக்கிறேன் இன்டர்நேற்று நடந்த

අනුවකින් මම ස්වාදින චද උලා පාලිමෙන්ඩවාේ මට ම ඉස්සරට් ෙන්වාන ම ස්සරට මේ න්නවන හුර ඔක්කම ටික එල්ලිය ේ හැයි කතාකන් ලාසුන්න්න උඩ ොන්සේ.